Hi guys, welcome to M.S.P Nursery from Dharmapuri. என் பேர் ரமேஷ். ஸோ இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் ப்ரொஃபஷனல் கொரியரில் பிளான்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டு பிளான்ஸ் எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ எம்எஸ்எஸ்னால் நீங்கள் தான் போயிட்டு கலெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொஃபஷனல் கொரியரில் கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 90 to 95% பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் டெலிவரியில் ப்ரொஃபஷனல் கொரியரில் போயிடும். ஸோ அந்த ஒரு பெனிஃபிட்காக நம்ம பார்சல் போட்டது வந்து 2 டேஸ், அதாவது நீங்கள் 1.5லேருந்து 2 டேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்சல் மோஸ்ட்லி ரிசீவ் ஆகிடும். அப்படி ரிசீவ் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஸோ ஏன்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்போ தான் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு பார்சல் வந்து டிஸ்பேச் பண்ண முடியும். சீக்கிரமாக டிஸ்பேச் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறவங்களுக்கு வர முடியும். ஸோ நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 3 டேஸ் 4 டேஸ் கழிச்சுலாம் இன்ஃபார்ம் பண்ணுறீங்க, அதுக்குள்ளே பார்சல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரூரல் அவுட்டர் ஏரியா அப்படி இருந்தால் கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ நீங்களும் பார்த்துக்கணும். ஸோ நம்ம பிளான்ஸ் ஆர்டர் பண்ணிட்டோம் வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இருக்காதிங்க. ஸோ நாங்கள் பார்சல்ஸ் வந்து உங்களுக்கு பில் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், பார்சலோட ஃபோட்டோவும் அமுச்சு விட்ருவோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட்டஸில் உங்களோட ட்ராக்கிங் ஐடியும் வச்சுருவோங்க. ஸோ நீங்கள் எஃபர்ட் போடுறீங்க இல்லைங்களா? ஸோ பிளான்ஸ் வாங்குறதுக்கு எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்தளவுக்கு கொஞ்சம் பார்சல்ஸ் வாங்குறதுக்கு கொஞ்சமாச்சும் எஃபர்ட் போடணும். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம பார்சல்ஸ் நாங்களேவும் எல்லாருக்கும் ட்ராக் பண்ணி எல்லாருமே சொல்லிட்டும் இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே கரெக்டாக பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ நீங்களும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கன்னா மட்டும் தான் முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 4 to 5 days கழிச்சு வந்துடும் வந்துரும்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், 2 டேஸ்க்குள்ளே பார்சல் வரலன்னா கண்டிப்பாக மறுபடியும் எங்களுக்கு ஒரு பார்சல் வரலிங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் கொடுங்க. அப்படி இல்லைனா நீங்களே ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ஆஃபீஸ் நம்பர்ஸ் எல்லாமே அதை ட்ராக்கிங் பண்ணும் போதே இருக்கும். நீங்கள் அவங்களுக்கே டேரெக்டாகவும் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸோ பிளான்ஸ் வந்து வந்தாச்சுங்க. ஸோ பிளான்ஸ் எல்லாமே எந்த மாதிரி தானா, ஸோ இந்த மாதிரி பிளாக் கவரில் இருக்குது. ஏன்னா நீங்கள் பிளாக் கவர்லேயே பேக் பண்ணாமல் ஸோ இந்த மாதிரி ஒயிட் கவரில் போட்டு நீங்கள் பேக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு தண்ணி போகிறதுக்கு ஹோல்ஸ் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் வந்து நம்ம பேக் பண்ணும்போது என்ன ஆகும்னா உள்ள ஏரேஷன் போகிறதுனால சீக்கிரமாக சாயில் இருக்க தண்ணி காஞ்சிரும். அதுவும் இல்லாத நம்ம கோகோ பித்து பண்ணி தான் பேக் பண்ணுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே இருக்கிறது கோகோ பித்து. அதில் இருக்க தண்ணியுமே பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் வழியே வெளியே வந்துடும். ஸோ இங்கே மேலே தானே இருக்குது அப்படின்னா கீழேயுமே 2 ஹோல்ஸ் இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் வந்து நமக்கு 4லேருந்து 6 ஹோல்ஸ் இருக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி கவரில் பேக் பண்ணுறோம். ஸோ பார்சல்ஸ் வந்தாச்சுங்க. ஒரு 2.5லேருந்து 3 டேஸில் பார்சல்ஸ் ரிசீவ் பண்ணியாச்சு. பிளான்ட் அதுக்கப்புறம் நாங்கள் எப்படி க்ரோத் பண்ணுறது, ஏன்னா ரூட்டில் டேமேஜ் ஆயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. ஸோ ரோஸ் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ரூட்டு டேமேஜ் ஆனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாங்கள் மேஜர் ரூட்ஸ்லாம் டேமேஜ் ஆகாதுங்க. ஸோ பிளான்ட்லேருந்து பிரிக்கும் போது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த சின்ன சின்ன ரூட்ஸ் மட்டும்தான் நாங்கள் எடுப்போம். மெயின் ரூட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா மண் அப்படியே தான் ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு பிளான்ட்டுக்கு அந்த டேமேஜ் ஆகாது. நீங்கள் ஒரு 5 to 6 days அந்த மாதிரி போச்சுன்னா மட்டும்தான் பிளான்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லீஃப் கொட்ட ஆரம்பிக்கும். மோஸ்ட்லி நம்ம 3 to 4 டேஸில் பிளான்ட்ஸ் வந்துடும் இல்லையா? 2 டேஸ்லேயே வந்துருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே 2 டேஸ்லேயே வந்துடுது. ஸோ அப்போ அந்த மாதிரி லீஃப் எதுவும் கொட்டாது, பிளான்ட்ஸ் நல்லாவே தான் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக என்ன வாடின மாதிரி இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஸோ நீங்கள் பிளான்ட்டை எடுத்துகிட்டு ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்திருக்கும் கவரில். நீங்கள் பிளான்ட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு லீஃப் ஃபுல்லாக வந்து தண்ணியில் நனைச்சி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நிறைய பேர் பண்ணுற ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ செடி இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காம்போ ஆஃபரில் கொடுத்தோம் இல்லையா, அந்த பேக் தான். ஸோ இவ்வளோ பெரிய செடியை ஸோ இவ்வளோ பெரிய பாட்டில் வைக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய பாட்டில் வைக்கும் போது ஸோ அது என்ன ஆகுது அப்படின்னா ஈரம் அதிகமாக ஆயிரும். ஸோ நம்ம 1 வீக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 days பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே வந்து நிழலில் வைக்க சொல்லுவோம். ஸோ அப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய பாட்டில் வச்சு டெய்லியும் தண்ணி விடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிளான்ட் க்ரோத் ஆகாதுங்க. 8 இன்ச் பாட் ஆகட்டும், 10 இன்ச் பாட்டு எதுவுமே வேண்டாம். ஸோ 5 இன்ச் இல்லை 6 இன்ச் பாட் இருந்தால் வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸோ இந்த கவர்லேயே ஸோ லப்பர் பேண்டை ஓப்பன் பண்ணிவிட்டு, லப்பர் பேண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்குனா, ஸோ இங்கே செடியோட மண் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த அளவுக்கு மட்டும் சாயில் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த கவரை பேக் ஃபார்வேர்டில் நீங்கள் மடித்து விட்டுருங்க. ஸோ மடித்து விட்டுட்டு இதுலேயே சாயில் போடுங்க. ஸோ அது என்ன மிக்சிங் யூஸ் பண்ணோம் அப்படின்னா எதுவுமே தேவையில்லைங்க. ரெட் சாயில் மட்டும் இப்போதைக்கு இருந்தால் போதும். ஸோ நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு 20 டேஸ்க்கு ரெட் சாயில் தவிர வேறு எதுவுமே வைக்காதீங்க. ஸோ நீங்கள் மற்ற ஃபெர்டிலைசர் ஆகட்டும் எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஸோ நீங்கள் அந்த ஒரு 15 நாளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ரெட் சாயில் மட்டும் தான் பேக் பண்ணணும். ஸோ உங்களுக்கு நான் பேக் பண்ணி காட்டுறேன் எப்படி பேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தாங்க பேக் ஃபார்வேர்டில் நீங்கள் மடித்து விட்டுருங்க. ஸோ மடிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செடியோட ஹைட்டுக்கு தகுந்தது கரெக்டாக வந்துடும். செடியோட எந்த ஹைட்டில் இருக்கோ ஸோ அந்தளவுக்கு நீங்கள் மடித்து விட்டுருங்க. ஃபுல்லாக மடிச்சுட்டு இந்த மாதிரி சாயில் ஃபில் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஸ்டேபிளாக நிற்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சைடு ஒரு 3 ஹோல்ஸ், அந்த சைடு ஒரு 3 ஹோல்ஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஹோல்ஸ் கண்டிப்பாக போட்டு விட்டுறணும். நீங்கள் ஹோல்ஸ் போட்டு விட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் விடுற தண்ணி எக்ஸஸாக இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே வரும். அப்போ தான் பிளான்ட் சேஃபாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பேக் பண்ணிவிட்டு ஸோ ஒரு 1 வீக், அதாவது 5 to 7 days வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிழலில் வச்சுருங்க. ஸோ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மாய்ச்சர் இருக்கணும், பட் ஆனால் கசகசன்னு ஈரமாக இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் நிறைய பேர் இந்த வெங்காயத்தோல், வாழைப்பழ கரைசல் கொடுக்குறீங்க, ஓகே, இப்போதைக்கு எதுவும் வேண்டாம்னு சொல்கிறேன். ஒரு 15லேருந்து 20 டேஸ்க்கு எதுவும் கம்ப்ளீட்டாக கொடுக்கக்கூடாது. ஸோ வாட்டர் மட்டும் மாய்ச்சர் லைட்டாக ஈரமாக இருக்க மாதிரி பார்த்து மட்டும் கொடுங்க. ஸோ ரொம்ப கசகசன்னு கொடுத்துடாதீங்க. ஸோ இப்படி பிடிச்சிங்கன்னா மாய்ச்சர் இருக்கு இல்லையா, ஸோ இந்தளவுக்கு இருந்தால் போதும். அதை விட இன்னும் ட்ரை ஆகும்போது மட்டும் தண்ணி கிடுங்க. ஸோ நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ ஒரு 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக துளிர்கள் ஸ்டார்ட் ஆகிறது நல்லாவே பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வருது இல்லைங்களா, இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக துளிர்கள் வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஒரு ஆஃப் ஷேடுக்கு, ஸோ வெயில் டைரக்ட் சன்லைட் படக்கூடாது. ஸோ நல்லாவே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த 1 வீக்கு வெளிச்சம் இருக்கணும், சன்லைட் இருக்கக்கூடாது. அது வெளிச்சம் மட்டும் பண்ணணும், மற்றபடி ஓகேவாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு எப்படின்னா ஒரு டைரக்ட் சன்லைட்டை விட கொஞ்சம் மைல்டாக இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரிக்கு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா துளிர்கள் இன்னுமே கொஞ்சம் நல்லா பெருசாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் டைரக்ட் சன்லைட்டில் வைக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ரீபாட் பெரிய பாட்டுக்கு பண்ணணும். ஸோ இது ஏன் இந்த மாதிரி இதே கவரில் இப்போ பேக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பார்ட்ஸ் தான் வச்சிட்ருக்கீங்க. ஸோ ஏன்னா பிளான்ட் க்ரோத் ஆகிறதுக்காக சின்ன பாட் இந்த 4 இன்ச்சு, 5 இன்ச்சு, 6 இன்ச் பாட்லாம் யார்கிட்டையுமே இல்லை. ஸோ நீங்கள் டேரெக்டாக அதிலேயே பேக் பண்ணிடுறதுனால சாயில் மாய்ச்சர் அதிகமாயிரும். ஸோ அப்போ ஈரம் அதிகமாகச்சுன்னா ஸோ நமக்கு வந்து ரூட் ராட்டு இல்லை வேர் அழுகல் இந்த மாதிரி தான் நமக்கு வரும். அதனாலேயே பிளான்ஸ் வந்து நிறைய பேர் டேமேஜ் பண்ணிடுறீங்க. ஸோ பிளான்ஸ் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க வருது. அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி ஆகுதுன்னா ஸோ இதுதான் ரீசன். ஸோ அந்த 15 நாளுக்கு நீங்கள் இப்படி மெயின்டைன் பண்ணிக்கோங்க, தண்ணி மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபெர்டிலைசர்ஸ் ரெகுலராக கொடுக்கலாம், அது எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆல்ரெடி வீடியோஸும் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கிளியராக நம்ம ப்ரொஃபஷனல் கொரியரில் வாங்குற பிளான்ஸ் வந்து எப்படி ரீபாட் பண்ணணும், ஸோ எப்படி வந்து அடுத்த 15 டேஸ்க்கு மெயின்டைன் பண்ணணும், எப்படி பண்ணால் பிளான்ஸ் வளரும், எப்படி பண்ணக்கூடாது, ஸோ இப்படி பண்ணுறதுனால தான் பிளான்ஸ் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ ஓரளவுக்கு புரிஞ்சுதுங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ரோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அப்படியே மறக்காமல் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் இன்னொன்று கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்தடுத்துல எப்படிலாம் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.